ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சியுடைய ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரை தினமும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஒரு டிஎன்பிஎஸ்சியுடைய ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் எடுத்திருக்கோம். இந்த ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரில் மொத்தம் நூறு கேள்வி இருக்குது. இதில் இருக்கிற ஐம்பது கேள்வியை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த ஐம்பது கேள்வியை முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். ஐம்பது கேள்வியை அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் வீடியோவுக்கு போடுற லைக்குங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. லைக் போட மறந்துடுறீங்க. ஸோ வீடியோவை பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? இன்றைய ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டினை தொடங்கி வைத்தார். குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டினை தொடங்கி வைத்தார். இது எவ்வகையான தொடர்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை செய்வினை தொடர். அதாவது அவர் தொடங்கி வச்சார், அது வந்து செய்வினை. ஒருவேளை குடியரசுத் தலைவரால் உலகத்தமிழ் மாநாடு தொடங்கி வைக்கப்பட்டது அப்படி வந்திருந்தால் அது செய்யப்பாட்டு வினை தொடராக வந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா செய்வினை தொடர். இரண்டாவது கேள்வி, சிறுகுடி இது எந்த திணைக்குரிய ஊர்? சிறுகுடி என்பது எந்த திணைக்கு வரும்னு கேட்டிருக்காங்க. விடை குறிஞ்சி திணைக்கு வரும். சிறுகுடி என்பது குறிஞ்சி திணைக்கு வரும். மூன்றாவது கேள்வி, அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. இந்த தொடரில் பயின்று வரும் அணி யாது? இந்த தொடரில் என்ன அணி வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறளுங்க. இதில் என்ன அணி வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை இல் பொருள் உவமை அணி வந்திருக்கு. ஏன் வந்திருக்கு, எதுக்காக வந்திருக்கு அப்படிங்கிற விளக்கம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா, இந்த திருக்குறள் அப்படிங்கிற டாப்பிக்கை நம்ம மெயின் சேனலில் வீடியோவாக போட்டுட்ருக்கோம். அதாவது திருக்குறள் பகுதியில் இருபது அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு அதிகாரத்தை நம்ம வீடியோவாக போட்டுட்டோம். இன்னும் தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் இன்னும் அந்த வீடியோக்களை பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் நான் லிங்க் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி திருக்குறள் எல்லா அதிகாரத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக கேள்விகள் அதிகமாக வரும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இல் பொருள் உவமை அணி தான் வந்திருக்கு. நான்காவது கேள்வி, கீழ்காண்பனவற்றுள் சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. நாலு தொடரில் எதில் சந்திப்பிழை இல்லைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாறன் பத்தாம் வகுப்பு இப்பு படிக்கிறான், இதுதான் வந்து கரெக்டு. அதாவது கரெக்டாக இப்பு போட்டிருக்காங்க. மற்றதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புள்ளி வச்ச எழுத்துக்கள் வரல. ஸோ மற்றதில் தவறு இருக்குது, இது மட்டும்தான் சரியானது. ஐந்தாவது கேள்வி, கீழ் வருவனவற்றில் பண்புத்தொகை அல்லாதவை. அதாவது கீழே இருக்கிற நாலு சொல்லுல எது பண்புத்தொகை இல்லைன்னு கண்டுபிடிக்கணும்.
இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா சுடரொளி என்பது பண்புத்தொகை கிடையாது. வெண்தயிர், சேவடி, செந்நெல் இது எல்லாமே பண்புத்தொகைகள். சுடரொளி பண்புத்தொகைக்கு வராது. ஸோ இதுதான் தவறு. ஆறாவது கேள்வி, இன்னா சொல் என்பதற்கு பொருத்தமான எதிர் சொல்லை கண்டுபிடி. இன்னா சொல், இதுக்கான அர்த்தம் என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். அதை வச்சு எதிர் சொல்லை கண்டுபிடிக்கணும். இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா இனிய சொல் என்பது கரெக்டு. இன்னா சொல் அப்படின்னா அதாவது இனிமை இல்லாத சொல்னு அர்த்தம். அதுக்கு எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. அப்போ எதிர்ச்சொல் இனிய சொல். ஏழாவது கேள்வி, வலுவு சொல்லற்ற தொடர் எது? கீழே இருக்கிற நாலு தொடரில் எது வலு இல்லாத தொடர்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா சீதா ஆன்சர். கதவை நன்றாக தாழ்பால் போடவில்லை. அதாவது இந்த இல் தான் வரணும், மற்றது எல்லாமே பார்த்தா தப்பாக தான் வந்திருக்கு. ஸோ இந்த இல் தான் வரணும், பார்த்துக்கோங்க. எட்டாவது கேள்வி, செய்யுள் அடிகளை முன்பின்னாக மாற்றினாலும் பொருளும் ஓசையும் சிதையாமல் வருவது என்ன டைப்பான பொருள்கோள்? செய்யுளுடைய அடிகளை முன்னுக்கு பின் மாற்றினாலும் சரி அந்த செய்யுளுடைய பொருளும் மாறாது, ஓசையும் மாறாது. அது எந்த டைப்பான பொருட்கோள்னு கேட்டிருக்காங்க. விடை அடிமறி மாற்று பொருட்கோள். அடிமறி மாற்று பொருட்கோள். ஒன்பதாவது கேள்வி, பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? கீழே இருக்கிற நாலு தொடரில் எதில் பிறமொழி சொல் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. தூய தமிழாக இருக்கிற சொல்லை நம்ம சொல்லணும். இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா சீதா ஆன்சர். கண்ணன் தேநீர் கடைக்கு சென்றான், இதான் கரெக்டு. மற்றதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உத்தரவு என்பது தமிழ் சொல் கிடையாது, விஞ்ஞானம் என்பது தமிழ் சொல் கிடையாது, அலங்காரம் என்பது தமிழ் சொல் கிடையாது. அப்போ இதுக்கான சரியான தமிழ் சொல் என்ன? அது உங்களுக்கான கேள்வி. மறக்காமல் கண்டுபிடிச்சி கமெண்ட்டில் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு மறக்காமல் இருக்கும். தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் போடுங்க, தெரியாதவங்க கமெண்ட்டை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உத்தரவுனா என்ன, விஞ்ஞானம்னா என்ன, அலங்காரம்னா என்ன, இதை வந்து கமெண்ட்டில் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பத்தாவது கேள்வி, வெளிப்படையாக தெரியும் பொருளோடு பிரிதொரு பொருள் புலப்படுமாறு அமைப்பது. அதாவது ஒரு பொருள் வந்து வெளிப்படையாக தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ளே இன்னொரு பொருள் இருக்கும். இப்படி அமைப்பது எந்த டைப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை உள்ளுரை. இது எங்கே இருக்கும்னா பதினொன்றாம் வகுப்பில் இருக்குங்க, உள்ளுரை. பதினொன்றாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை காண்க. ஒருமை பன்மை பிழை இல்லாத தொடரை கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஏதான் ஆன்சர். தமிழர்கள் இங்கே பார்த்தீங்கன்னா பன்மையில் ஆரம்பிச்சிருக்கு. அரபு நாட்டுடனும் யவன நாட்டுடனும் வணிக தொடர்பு கொண்டிருந்தனர். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பன்மையில் தான் முடிஞ்சிருக்கு. அப்போ சரி. மற்றதில் பார்த்தீங்கன்னா தவறு இருக்குது. அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகளால் பாராட்ட பெற்றவர் யார்? தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகளால் பாராட்ட பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை சீத்தலை சாத்தனார். பதிமூன்றாவது கேள்வி, சேக்கிழாரின் இயற்பெயர் என்ன? சேக்கிழாரின் இயற்பெயர் என்ன?
விடை அருண்மொழித்தேவர். சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழித்தேவர். பதினான்காவது கேள்வி, குறுந்தொகை பாடலின் அடிவரையறை. குறுந்தொகை அந்த நூலுடைய அடிவரையறையை கேட்டிருக்காங்க. விடைன்னு பார்த்தீங்கன்னா நான்கடி சிறுமை எட்டு அடி பெருமை. அதாவது நாலடி மினிமம், எட்டு அடி மேக்சிமம். இதான் வந்து குறுந்தொகையுடைய அடிவரையறை. பதினைந்தாவது கேள்வி, சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாது, சிலரேனும் மடியாமல் பகை வெல்ல முடியாது என்னும் உரைவீச்சுக்கு சொந்தக்காரர். இப்படி சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாது, சிலரேனும் மடியாமல் பகை வெல்ல முடியாது. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா சாலை இளந்திரையன் அவர் தான் இதை சொல்லியிருப்பார். பதினாறாவது கேள்வி, கீழ்காணும் சொற்களுள் சூரியன் என்னும் பொருள் குறிக்காத சொல்லை கண்டறிக. சூரியன் அப்படிங்கிற அர்த்தம் தராத சொல்லை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, பகலவன், ஆதவன் எல்லாமே சூரியனை குறிக்கும். பிரம்மன் என்பது சூரியனை குறிக்காது. ஸோ இதுதான் தவறு. பதினேழாவது கேள்வி, திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர் கண்டறிக. வழங்கப்படாத சிறப்பு பெயரை கண்டுபிடிக்கணும். திருக்குறளுக்கு இல்லாத சிறப்பு பெயர் என்னங்கிறத கேட்டிருக்காங்க. திருக்குறளுக்கு பொய்யாமொழி, உத்தரவேதம், தமிழ்மறை அப்படிங்கிற சிறப்பு பெயர்லாம் இருக்குது. ஆதிகாவியம் இது கிடையாது, சரிங்களா? இது வராது. ஸோ இதுதான் தவறு. பதினெட்டாவது கேள்வி, பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருக்காங்க. அடவி, நவ்வி, விசும்பு, குருசு இதை பொறுத்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா அடவி அப்படின்னா காடு, நவ்வி அப்படின்னா மான், விசும்பு அப்படின்னா வானம், குருசு அப்படின்னா சிலுவை. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், குருசுனா சிலுவைன்னு அர்த்தம். ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். பத்தொன்பதாவது கேள்வி, தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும். இந்த கடித வரிகள் யாருடையது? தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து இப்படி சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை மு வரதராசனார். இருபதாவது கேள்வி, பொருந்தாத சொல்லை கண்டறிதல். கீழே இருக்கிற நாலு சொல்லில் ஏதோ ஒன்று பொருந்தாதது இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா காலதர், சன்னல், சாளரம் எல்லாமே வந்து ஒரு டைப்பான சொற்கள். கொட்டில் இது வந்து வராது, சரிங்களா? கொட்டில் என்பது வராது, இதான் வந்து பொருந்தாதது. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, உரிய சொல்லால் நிரப்புக. செய்க பொருளை செருக்கறுக்கும் எக்கதனிற் கூறியதில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறள். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சொல்லை கட் பண்ணிட்டாங்க. இங்கே என்ன சொல் வரும்னு கேட்டிருக்காங்க. எது சரியாக வரும்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா டி தான் ஆன்சர். செய்க பொருளை செருணர் செருக்கறுக்கும் எக்கதனிற் கூறியதில், இப்படி தான் வரும். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, இசை பண்ணும் இசையமைத்தவர் பெயரும் குறிப்பிடப்பட்டுள்ள தமிழ் இலக்கியம். இசை பண் என்ன அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க, யார் இசை அமைச்சாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி சொல்லக்கூடிய நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பரிபாடல்.
இருபத்தி மூன்றாவது கேள்வி, நெடியோன் குன்றம் என பெறுவது. நெடியோன் குன்றம் என அழைக்கப்படும் மலை என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை திருவேங்கடமலை. இருபத்தி நான்காவது கேள்வி, உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. இந்த பாடல் இடம்பெறும் நூல், இந்த பாட்டு எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிருக்காங்க. உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு புறநானூறு அப்படிங்கிற நூலில் இருக்குது. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் இதனை கூறியவர் யார்? நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் இப்படி சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இப்படி சொன்னவர் விடை இளங்கோவடிகள். இருபத்தி ஆறாவது கேள்வி, சிங்கவல்லி என்ற சொல் எந்த செடியை குறிக்கும்? சிங்கவல்லி இது எந்த செடியை குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. விடை தூதுவளைக்கு தான் சிங்கவல்லி அப்படிங்கிற பேர் இருக்குது. சரிங்களா, நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சிங்கவல்லி என அழைக்கப்படுவது தூதுவளை. இருபத்தி ஏழாவது கேள்வி, தாதுகு சோலைதோறும் சண்பக காடு தோறும். இந்த வடிகளில் தாது என்பதன் பொருள், இந்த அடியில் வந்திருக்கிற தாது என்பதனுடைய பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. தாதுகு சோலை தோறும் சண்பக காடு தோறும், இது எங்கே இருக்கும்னா கம்பராமாயணத்தில் இருக்குங்க. இதுக்கான பதில் தாது அப்படின்னா மகரந்தம். தாது அப்படின்னா மகரந்தத்தை குறிக்கும். இருபத்தி எட்டாவது கேள்வி, அற்குற்ற குலர்க்கு நாற்றம் இல்லையே. இந்த அடியில் இருக்கிற அல் என்பதன் எதிர்ச்சொல்லை கண்டறிக. நல்லா பாருங்க, பொருளை கேட்கல, எதிர்ச்சொல்லை தான் கேட்குறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு அல்லுன்னா என்ன, அதுக்கான பொருளை கண்டுபிடிக்கணும். அடுத்து அதுக்கான எதிர்ச்சொல்லை கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அல் அப்படின்னா இரவுன்னு அர்த்தம். அப்போ எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க, எதிர்ச்சொல் பகல். அப்போ டி தான் ஆன்சர். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்பார். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம் தமிழ் மொழி அப்படி சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது பழைய சமச்சீர் புத்தகங்க, எட்டாம் வகுப்பில் இருக்கும்னு நினைக்கிறேன். விடை தேவநேய பாவாணர். முப்பதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் கரிசிலாங்கண்ணியின் சிறப்பு பெயர் யாது? கரிசிலாங்கண்ணி இதுக்கு வந்து வேற ஒரு சிறப்பு பெயர் இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. விடை பிருங்கராசம். கரிசிலாங்கண்ணிக்கு இன்னொரு பேர் இருக்குது, பிருங்கராசம். கரிசிலாங்கண்ணியை பிருங்கராசம்னு அழைப்பாங்க. இங்கே நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்குறேன். ஞானப்பச்சிலை என அழைக்கப்படுவது என்ன? குமரி என அழைக்கப்படுவது என்ன? கீழ்வாய் நெல்லி என அழைக்கப்படுவது என்ன? இதுக்கான பதிலை தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, தென் தமிழ் தெய்வப்பரணி என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் யார்? தென் தமிழ் தெய்வப்பரணி என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க.
இப்படி சொன்னவர் ஒட்டக்கூத்தர். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு இரண்டாயிரத்தி மூன்று ஆகிய ஆண்டுகளில் முதுமக்கள் தாளிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் எது? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறுலேயும் கண்டுபிடிச்சிருக்காங்க, இரண்டாயிரத்தி மூணுலேயும் கண்டுபிடிச்சிருக்காங்க. எந்த ஊருன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆதிச்ச நல்லூர். முப்பத்தி மூன்றாவது கேள்வி, எழுவர் பூண்ட ஈகை சென்னுகம். இது வந்து ஒரு பாட்டு வரிங்க. எழுவர் பூண்ட ஈகை சென்னுகம். இந்த பாட்டு வரி எங்கே இருக்குன்னா சிறுபாணாற்றுப்படையில் இருக்குது. இந்த சிறுபாணாற்றுப்படை வரி கடையெழு வள்ளல்களுக்கு பிறகு வல்லன்மையை கொண்டவனாக யாரை கூறுகிறது? கடையெழு வள்ளல்கள் அப்படின்னு ஏழு பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு பின்னாடி ஒரு வள்ளல் வந்தான் அப்படின்னு இந்த பாட்டு வரி ஒருத்தனை குறிப்பிடுது. அது யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை நல்லிய கோடன். இந்த பாட்டு வரி யாருக்கு வருது அப்படின்னா நல்லிய கோடனுக்கு வருதுங்க. இது எங்கே இருக்குது? சிறுபாணாற்றுப்படையில் இருக்குது. முப்பத்தி நான்காவது கேள்வி, நீலமணி மிடற்று ஒருவன் போல மன்னுக பெரும நீயே. இந்த பாட்டு வரியில் ஔவையாரால் பாடப்பெற்ற மன்னன் யார்? இந்த பாட்டு வரி ஒரு மன்னனை பற்றி ஔவையார் பாடியது. யாரை பற்றி ஔவையார் பாடியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை அதியமான் நெடுமானஞ்சி. அதியமானை பற்றி ஔவையார் பாடிய பாட்டு வரி தான் இது. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, பெண்களின் பருவங்களில் மங்கை பருவத்துக்குரிய வயது வரம்பு. பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பருவம் இருக்குது, பேதை அப்படி ஆரம்பிக்கும். அதில் வந்து மங்கை பருவத்துக்கு எந்த வயது வரும்னு கேட்டிருக்காங்க. விடை பன்னெண்டு டு பதிமூணு வயசு. பன்னெண்டு வயசுலேருந்து பதிமூணு வயசுக்குள்ளே இருந்தால் தான் மங்கை. முப்பத்தி ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் பாஞ்சாலி சபதத்துக்குரிய உட்பிரிவுகளை தேர்க. பாஞ்சாலி சபதம் இதை எழுதியவர் யார்? பாரதியார். இந்த நூலில் உட்பிரிவு எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து சருக்கம் கொண்டது, நானூற்றி பன்னெண்டு பாடல்கள் கொண்டது. இது எங்கே இருக்கும்னா இது வந்து பழைய சமச்சீர் புத்தகத்தில் லெவன்த்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஐந்து சருக்கம் நானூற்றி பன்னெண்டு பாடல்கள் கொண்டது. முப்பத்தி ஏழாவது கேள்வி, கடற்பயணத்தின் சிறப்பை அதை விளக்கும் நூலோடு பொறுத்துக. அதாவது பார்த்தீங்கன்னா இடதுபுறம் வந்து அந்த நூலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க, வலதுபுறம் நூல்களை கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். பொருத்தலாமா? இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா விளைந்து முதிர்ந்த விழுமுத்து இப்படி சொல்லும் நூல் காஞ்சி தான் இப்படி குறிப்பிடும். விளைந்து முதிர்ந்த விழுமுத்து. பொண்ணுக்கு ஈடாக மிளகை ஏற்றுமதி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அகநானூறில் குறிப்பிட்டிருப்பாங்க. காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினர் அப்படின்ட்டு புறநானூறு குறிப்பிடும். கட்டுத்தறியில் கட்டிய யானை அசைவது போல அங்கே கொடிகள் அசைந்தன அப்படின்னு சொல்லிட்டு பட்டினப்பாலை குறிப்பிடும். ஸோ இங்கே ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை தனியாகவும் கேட்க வாய்ப்பு இருக்குது, அல்லது இப்படியே கூட பொறுத்துக்க டைப்லேயும் கேட்க வாய்ப்பு இருக்குது. எல்லாமே முக்கியம்தான். அடுத்து முப்பத்தி எட்டாவது கேள்வி, திவ்ய கவி என்று அழைக்கப்படுபவர் யார்? திவ்ய கவி என்று அழைக்கப்படுபவர் யார்?
இதுக்கான விடை பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திவ்ய கவி யாருன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா என்று கேட்டார் காந்தியடிகள். அந்த பெண் இல்லை இல்லை, மீண்டும் சிறை செல்ல தயார் என்று கூறினார். அந்த பெண் யார்? இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய சமச்சீர் புத்தகத்தில் செவன்த்தில் இருக்கும்னு நினைக்கிறேங்க. இதுக்கான விடை இப்படி சொன்னவங்க தில்லையாடி வள்ளியம்மை. நாற்பதாவது கேள்வி, உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட சித்தர் யார்? உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை கடுவெளி சித்தர். நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என கூறியவர். பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என கூறியவர் யார்? இப்படி சொன்னவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் யாது? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவருடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை துரை மாணிக்கம். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர். மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர், இப்படி பாராட்டப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை அப்துல் ரஹ்மான். நாற்பத்தி நாலாவது கேள்வி, தாயுமானவர் நினைவு இல்லம் எங்கே உள்ளது? தாயுமானவர் நினைவு இல்லம் எங்கே உள்ளது? இதுக்கான விடை ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள லட்சுமிபுரத்தில் உள்ளது. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, ஞானசாகரம் என்ற இதழினை அறிவுக்கடல் என மாற்றியவர் யார்? மூசி பூர்ணலிங்கம் அப்படிங்கிற ஒரு ஞானசாகரம் அப்படிங்கிற ஒரு இதில் தொடங்கியிருப்பார். அதை பிற்காலத்தில் அறிவுக்கடல் அப்படின்னு பேர் மாற்றியவர் யாருன்னா மறைமலை அடிகள். இவர் தான் பேர் மாற்றம் பண்ணியிருப்பார். நாற்பத்தி ஆறாவது கேள்வி, நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து இவ்வாறு திருக்குறளின் பெருமையை பாடியவர் யார்? திருக்குறளின் பெருமையை பாடியவர் யார்? இதுக்கான பதில் இப்படி பாடியவர் கவிமணி. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் இந்த பாடல் அடிகள் யார் யாரை பற்றி பாடியது? யார் யாரை பற்றி பாடியது? இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பாடியிருப்பார், தந்தை பெரியார் அவர்களை பற்றி பாடியிருப்பார்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐம்பது கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவுடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க்கை நான் வச்சுருப்பேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா மறக்காமல் அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் அந்த வீடியோவையும் டெஸ்ட் போட்டு பாருங்கள். எக்ஸாமுக்குள்ளே எந்த அளவுக்கு டெஸ்ட்டு போட முடியுமோ அந்த அளவுக்கு பழைய ஒரிஜினல் கொஷின் பேப்பரை டெஸ்ட் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாமில் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே என்று பாடியவர். நான் சின்ன பையனாக இருக்கும்போது இந்த பாட்டை படிச்சதுங்க. அது ஒரு காலம். விடை கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று கூறியவர். நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை ரஷ்ய கவிஞன் ரசூல் கம்சதோவ். இவர் தான் சொல்லியிருப்பார். ஐம்பதாவது கேள்வி, கடைசி கேள்விங்க. தாயும் ஏது தந்தையும் ஏது தனையர் சுற்ற தாரும் ஏது ஆயும் போது யாவும் பொம்மலாட்டமே பூலோக சூது என்று பாடியவர். இப்படி பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை பாஸ்கரதாஸ். இவர் தான் பாடியிருப்பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஐம்பது கேள்வியை பார்த்துட்டோம். இதோட இன்றைக்கி முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் மீதம் இருக்கிற ஐம்பது கேள்வியை பார்க்கலாம். வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க் இருக்கும். மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அடுத்த வீடியோவையும் டெஸ்ட் போட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.